அருள்மிகு ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி திருக்கோவில் நம்பெருமாள் தங்க குதிரை வாகனத்தில் பாரிவேட்டை கண்டருளல். பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல் நாட்களில் ஸ்ரீரங்கம் கோவிலில் சிறப்பு வைபவங்களும் புறப்பாடுகளும் நடைபெறும். மாட்டுப் பொங்கல் நாளன்று காலை 7 மணிக்கு மூலஸ்தானத்திலிருந்து நம்பெருமாள் புறப்பட்டு 8 மணிக்கு ஆயிரம் கால் மண்டபத்தின் முகப்பில் உள்ள கணு மண்டபம் வந்து சேர்ந்தார். அங்கு அவருக்கு சிறப்பு திருவாராதனைகள் நடந்தன. இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்த நம்பெருமாள் மாலை 4:30 மணி அளவில் தங்க குதிரை வாகனத்தில் புறப்பட்டு பாரிவேட்டை நடத்தியபடியே தெற்கு வாசல் பகுதி ராஜகோபுரம் வரை வந்து பின்னர் கோவிலுக்கு திரும்பினார். பாரிவேட்டை என்பது துஷ்ட சக்திகளை அழிக்க இறைவன் ஈட்டி ஏந்தி குதிரையில் வேட்டை நடத்துவதாக ஐதீகம். நம்பெருமாள் இப்பாரி வேட்டையில் முத்துக்குறி அலங்காரம், அதாவது முத்துப்பாண்டியன் கொண்டை, முத்து மாலை, முத்து அபயஹஸ்தம், முத்துக்குடை, முத்து திண்டுடன் ஒளி வெள்ளத்தில் காட்சியளித்து நம்மை அண்ட வரும் துஷ்ட சக்திகளை அழித்து நம்மை காக்க வரும் நம் பெருமாள் திருவடிகளை நாம் சரணடைவோம்.